அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 4/6/2024 வைகாசி மாதத்தின் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல உங்கள் தீராத கடன் தீர, கடனால எனக்கு கஷ்டம், கடனால எனக்கு குடும்பத்துல நிம்மதி இல்லை, கடனால நான் தொழில் செய்யற இடத்துல எனக்கு நிம்மதி இல்லை, நான் முடிந்த அளவு உழைச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய கடன் தீர மாட்டேங்குது, எங்க அப்பா கடனை நான் கட்டினேன், என் கடனை என் குழந்தைங்க கட்டணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு, சொந்த வீடு யோகம் ஏற்பட மாட்டேங்குது, அடிக்கடி வீடு மாத்துற மாதிரி எனக்கு சூழ்நிலை வருது, மொத்தத்துல எனக்கு பணத்தால தொந்தரவு அப்படிங்கிறவங்க இந்த பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல இந்த ஒரே ஒரு பொருளை, இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய இந்த பிரதோஷத்துல இந்த ஒரே ஒரு பொருளை கொண்டு போய் சிவாலயத்துக்கு வாங்கி கொடுத்து சிவபெருமானோட அபிஷேகத்தை கண்ணார பார்த்துட்டு வாங்க. உங்கள் தீராத கடன் நிச்சயமாக தீரும். ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம் வருது. பிரதோஷ நேரத்துல இன்னொரு குறிப்பும் சொல்றேன், எக்காரணத்தும் கொண்டு அந்த பிரதோஷ நேரத்துல சாப்பிடாதீங்க. அந்த 2 மணி நேரம் எதுவுமே சாப்பிடாம இருங்க. நாள் முழுக்க விரதம் இருக்க முடியலன்னா கூட பிரதோஷ நேரத்துல மட்டுமாவது சாப்பிடாம இருங்க. அப்படி நீங்க செய்யறது உங்க ஆரோக்கியத்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்க அதை கடைபிடிச்சு பாருங்க. தினமுமே வரக்கூடிய பிரதோஷ நேரம்னு ஒண்ணு இருக்கு, அந்த நேரத்திலயுமே சாப்பிடாம இருங்க. மொத்தத்துல 4:30 to 6:30 டெய்லியுமே சாப்பிடாம இருந்து பாருங்க, நல்லா இருக்கும். உங்க ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், குடும்பத்திலயும் சந்தோஷம் இருக்கும், கடன் இருக்காது, தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சில சூட்சமங்களெல்லாம் நம்ம தொடர்ந்து வாழ்க்கையில கடைபிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி நிச்சயமா அடைய முடியும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு நீங்க வில்வ இலைகளை வாங்கி கொடுக்கணும். வில்வ இலைகளை வாங்கி கொடுத்துட்டு அங்க உட்கார்ந்திருந்து நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. இது போக நீங்க என்னென்ன அபிஷேக பொருள்னாலும் வாங்கி கொடுக்கலாம். பால், பன்னீர், பஞ்சாமிரதம், பழங்கள், என்ன உங்களுக்கு முடியுமோ வாங்கி கொடுங்க. கரும்பு சாறும் வில்வ இலையும், இப்ப நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரணும் அப்படின்னா இந்த பிரதோஷ நாள்ல கரும்பு சாறையும் வில்வ இலைகளையும் கொண்டுட்டு போய் சிவாலயத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்கள் தீராத பிரச்சனைகள் எல்லாமே சிவனருளால தீருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு ரூபாய்க்கு நீங்க கற்பூரம் வாங்கி போறதுனாலும் சரி, 1,00,000 ரூபாய் செலவு பண்ணி நீங்க யாகம் வளர்த்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரிஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளாலும் சிவன் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.